மண் சட்டியில் நெத்திலி மீன் எப்படி கொதிக்குது பார்த்தீங்களா? தக தகுன்னு பார்க்கவே சூப்பராக இருக்கு இல்லைங்களா? அதுவும் ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி வச்சா எப்படி இருக்கும், செமையாக இருக்கும்ல. இப்போ அந்த மீன் குழம்பு தான் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க friends. Hello friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் மண் சட்டியில் நெத்திலி மீன் குழம்பு ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி வைக்க போகிறோங்க. செமையாக இருக்கும். அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு நல்லா பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இந்த மாதிரி சேர்க்கும் போது குழந்தைங்களுக்கு பால் கொடுக்குறவங்களுக்கும் கோல்டு ஃபீவர் இருக்கிறவங்களுக்கும் நம்ம இந்த மாதிரி சேர்த்து கொடுக்கும்போது வாயு பிரச்சனை இல்லாமலும் இருக்கும், நல்லா வந்து பாலும் சுரக்கும். ஸோ இந்த குளிர்காலத்துக்கு எதமாக இருக்குங்க. பூண்டு நல்லா சேர்த்துக்கோங்க. எப்பயும் சொல்கிற மாதிரி தான் ஒரு பிடி கறிவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கினீங்கன்னா நம்ம வறுத்து அரைக்கிற எல்லா மசாலாவிலையும் கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு நம்ம இந்த மாதிரி இன்டைரக்டாக கறிவேப்பிலை வந்து நம்ம கொடுத்துடலாம், ஈஸியாக அவங்க சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. வெங்காயம் பூண்டு இது ரெண்டுமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா மீடியம் சைஸில் 2 தக்காளி எடுத்திருக்கேன். அந்த தக்காளி லைட்டாக மசிஞ்சு வரணுன்றதுக்காக நம்ம எப்பயும் சேர்க்குற மாதிரி லைட்டாக கொஞ்சம் கல்லுப்புங்க, அதை போட்டோம்னா சூப்பராக நல்லா மசிஞ்சு வந்துடுவாங்க. அது இப்போ நல்லா மசிஞ்சதுக்கப்புறமா வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் அதை தான் நான் எடுத்திருக்கேன். 2 டீஸ்பூன் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா கொஞ்சமாக வைக்கிறதுனால உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்தளவு எடுத்துக்கோங்க. ஏன்னா காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது இந்த மிளகாத்தூளில், அதனால நான் வந்து எடுத்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? மசாலா அந்த பச்சை வாசனை லைட்டாக போனால் போதும். ஏன்னா மறுபடியும் நம்ம எண்ணெயிலே இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்குவோம், அதனால தான். இப்போ மண் சட்டின்றதுனால நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிகிட்டே பார்த்தாலும் அந்த மண் சட்டியோட சூடு அப்படியே இருக்கும். நல்லா வந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு மறுபடியும் வருது பாருங்கள். நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஸ்டவ்வை வந்து நான் ஆல்ரெடி ஆஃப் பண்ணிட்டேன். அந்த ஹீட்லேயே அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனையும் போயிடும். கொஞ்ச நேரம் அப்படியே ஆறட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சியில் ஜாரில் சேர்த்து நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருவோம். இப்போ வந்து மண்சட்டி எடுத்து அதிலே எண்ணெயை ஊற்றி கடுகு வெந்தயம் ரெண்டுமே சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இப்பயும் ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க, கறிவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. பூண்டு இப்போ வந்து நான் லைட்டாக தட்டி சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா இப்போ வந்து அப்படியே இருக்கும், முழுசாக போட்டால் அது ஊறி வரத்துக்கு நல்லா லேட் ஆகும். அப்படியே வேணுன்றவங்க சேர்த்துக்கோங்க. நான் லைட்டாக வந்து நசுக்கி அதை அப்படியே இடித்து சேர்த்துருக்கேன். அப்போ வந்து நல்லா மசாலாலாம் அதுக்குள்ளே இறங்கியிருக்கும். சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, வதக்கி அரைச்ச எல்லாமே வெங்காயம் தக்காளி பூண்டு இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சதை நம்ம இந்த விழுதை இதுக்குள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நான் ஆல்ரெடி வந்து ஜிலேபி மீன் குழம்பு வச்சுருக்காங்க. அது வந்து வறுத்து அரைக்காமல் வச்ச மீன் குழம்பு, அதுவுமே வந்து செம்ம சூப்பராக இருக்கும். கிராமத்து ஸ்டைலில் வைக்கிறது இதுவுமே அப்படிதாங்க. நம்ம வந்து கிராமத்து ஸ்டைலில் இந்த மாதிரியும் வைப்பாங்க, வறுத்து அரைச்சி வைக்கிறது. கண்டிப்பாக அதையும் செக் பண்ணி பாருங்கள் நம்ம வீடியோவில். அதை எப்படி க்ளீன் பண்ணுறது, சமையல் குழம்பு எப்படி வச்சது, நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இது வந்துருச்சு பாருங்கள்.
அதனோட பச்சை வாசனை நல்லா போனதுக்கப்புறமா ஒரு சின்ன சைஸில் வந்து புளி நான் சேர்த்துருக்கேன். அதையும் கரைச்சி நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். அதிகமாக தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா நிறைய அது கொதித்து வர சுண்டி வர ரொம்ப லேட் ஆகும். எனக்கு வந்து மீன் குழம்பு ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் வந்து அளவாக தண்ணி வச்சு நான் கொதிச்சதுக்கப்புறமா மீன் சேர்த்துக்கலான்னு கொஞ்சமாக வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணும்னா வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் தண்ணியாக கொஞ்சம் இருந்தால் தான் உங்களுக்கு பிடிக்கும்னா அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. நல்லா புளி, அந்த புளி வாசனை, மிளகாத்தூள் வாசனை எல்லாமே கொதித்து இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜ் இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. எங்களுக்கு குழம்பு சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதனால் வந்து அப்படியே நான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்த நெத்திலியும் உள்ளே சேர்த்தாச்சு. லைட்டாக வந்து உள்ளே ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மேலே கறிவேப்பிலை தூவி விட்டிங்கன்னா சூப்பராக வாசனை ரெடி ஆகிடுங்க. ஒரு சிம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதித்தாலே நெத்திலி மீன் குழம்பு ரெடி. அது கூட வந்து நான் நெத்திலி கருவாடும் வறுத்து வச்சுருக்கேன். அப்படியே சுட சுட அந்த குளிருக்கு சாப்பிடும்போது செமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டைப்பில் நெத்திலி மீன் குழம்பு பிடிச்சிருந்தா நம்ம Subasri Jamuna சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.